அனைவருக்கும் வணக்கம். ஒரு மண்டல காலம் மகா கந்தசஷ்டி விரதம் இன்று தொடங்குகின்றது. நம்ம சுவாமி கிட்ட என்ன வேண்டினாலும் அது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கையை பொறுத்தது மட்டுமல்ல, நம்முடைய மனநிலையையும் பொறுத்தது. நம்ம சுவாமி கிட்ட எது வேண்டினாலும் கண்டிப்பாக சுவாமி நமக்கு அருள்வார். ஆனால் அதற்கு நமக்கு ஒரு முக்கியமான தகுதி வேண்டும். அது என்ன தகுதி அப்படின்னா, பிறருக்கு கெடுதல் செய்யாத நல்ல ஒரு மனநிலை வேண்டும், நிர்மலமான மனது வேண்டும். பிறருக்கு எந்த கெடுதலும் நினைக்காமல் நம்ம நல்ல மனநிலையோட சுவாமி கிட்ட வேண்டுகின்ற பொழுது சுவாமி நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் கேட்டு நமக்கு முழுவதுமாக நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. உடல் தூய்மை அப்படிங்கிறது நீரால் அமையக்கூடியது. உள்ளத்துடைய தூய்மை அப்படிங்கிறது வாய்மையால் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் ஒரு ஒரு தெய்வங்களை நம்ம வழிபடுகின்ற பொழுதும் அவர்களுடைய தியானம், அவர்களை பற்றியே நம்ம தியானிக்கிறது தான் நம்முடைய மனதை தூய்மைப்படுத்தும். அப்படி முருகப்பெருமானை நம்ம தியானிப்பதற்கு முன்பாக நம்முடைய மனதை தூய்மைப்படுத்துவதற்கு ஒரு வழி இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்புகழ்ல ஒரு பாடல் இருக்குங்க. அந்த பாடலை பாராயணம் செய்தால் நம்முடைய மனது நல்ல நிலையில் நல்ல வழியில் செல்லக்கூடியதாக, நம்முடைய மனது நிர்மலமானதாக மாறிவிடும். அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாவினன்குடி திருப்புகழ்ல வரக்கூடிய பாடல். அபகார நிந்தைப்பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திரப் பொருளாலே உனை நான் நினைந்தருட் பெறுவேனோ, இபமா முகந்தன கிளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜெபமாலை தந்த சத்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணுகின்ற பொழுது நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் மாறி நம்முடைய மனது நிர்மலமானதாக, சுவாமி நமக்கு வைக்கக்கூடிய பரீட்சையில நம்ம பாஸ் பண்ணுவதற்கு எளிதானதாக, அதற்கான வழிவகையாக நம்முடைய மனதை மாற்றி வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முதல் நாள் இந்த முதல் பாடலை பார்த்தோம். அடுத்த நாள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் நம்ம ஒவ்வொரு திருப்புகழ் பாடலாக அதோடைய பெருமைகளை பற்றி பார்க்கலாம். ஓம் சரவணபவ.